ரஜினி சார் அவர் மனுஷன் தான். ஒரு டான்ஸ் மட்டும் போட்டார், தேச குற்றமா போச்சு. ரஜினி எப்படி ஆடலாம்? நடிகர் சூப்பர் ஸ்டார் தான் என்ன உங்களுக்கு அடிமையா அவரு?
இயக்குனர் பேரரசு அவர்கள் இப்போ ஒரு ஃபங்க்ஷன் மேடையில், சினிமா பட விழா மேடையில் பேசும்போது rajinikanth அவர்கள் அம்பானியுடைய வீட்டு திருமணத்தில் நடனம் ஆடினதுக்கு வந்த விமர்சனங்களுக்கு ஒரு பதிலடி கொடுத்துருக்காரு. இது வந்து பல பேர் கொடுத்துருக்காங்க. இது மாதிரி ஏற்கனவே பார்த்திபன் அவர்கள் வந்து ஒரு இன்டர்வியூவில் வந்து சொல்லும்போது, ரஜினி சார் இப்போ அம்பானி வீட்டு ஃபங்க்ஷனில் ஒரு டான்ஸ் ஒன்று ஆடிருப்பார், செம்மையாக இருக்குது, ஒரு வேஷ்டி சட்டையில் போய் தான் வந்து அவர் ஆடிருப்பார், பெரிய ஒரு ட்ரெஸ் எல்லாம் வந்து கிடையாது. ஆனால் அதை பார்க்கும்போது சில பேர் சொல்லுவாங்க அவர் ரொம்ப சிம்பிளாக இருக்காருன்னு. ஆனால் அப்படி கிடையாது, அது வந்து ஒரு கர்வத்தினுடைய உச்சம். ஏன்னா தமிழர்களுடைய பாரம்பரியமான ஒரு உடையாக இருக்கக்கூடிய வேஷ்டி சட்டையில் அதை அணிஞ்சிட்டு அம்பானி வீட்டு திருமணத்தில் போய் அவர் ஆடுறது அப்படிங்கிறது ஒரு கர்வத்தினுடைய உச்சமாக தான் நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி பார்த்திபன் அவர்கள் வந்து சொல்லியிருப்பார். அது மட்டும் இல்லாமல் காந்தம் வந்து இரும்பை இழுக்கும்னு சொல்லுவாங்க, ஆனால் ரஜினி சார் வந்து அந்த காந்தத்தையே இழுக்கக்கூடியவர் அப்படின்னு பார்த்திபன் அவர்கள் ரொம்ப ஸ்லாகிச்சு பேசியிருப்பார். இப்போது இயக்குனர் பேரரசு அவர்களும் பார்த்திபன் அவர்களை தொடர்ந்து இந்த விஷயத்தை பற்றி பேசியிருக்காரு இந்த ஃபங்க்ஷனில். அதில் பேசும்போது ரஜினி சார் சூப்பர் ஸ்டார் தான், அவர் ஒரு நடிகர் தான், அதுக்காக அவரும் மனுஷனாக நினைங்க, அவரும் ஒரு மனிதனாக, சராசரி மனிதனாக அவருக்கும் சில விஷயங்கள் பார்க்கும்போது என்ஜாய் பண்ணணும்னு தோணும், ஒரு ஃபங்க்ஷனில் போகும்போது ஆடணும்னு தோணும், ஆடி பாடணும்னு தோணும், உற்சாகமாக இருக்கணும்னு தோணும். அப்போது மற்றவங்க பண்ணால் அது தப்பு கிடையாது, ரஜினி சார் வந்து போய் அங்கே ஆடினது தான் தப்பா? நாட்டில் எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்குது, சுட்டு கொல்லப்படுறாங்க அவங்க அவங்க, கள்ளச்சாராயம் குடிச்சு சில பேர் சாகுறாங்க, இதை பற்றிலாம் பேச மாட்டாங்க. அதுமாதிரி சமூக வலைதளங்களில் ஆபாசங்கள் அவ்வளோ நிறைஞ்சிருக்கு, ஆபாச குப்பைகள். ஆபாசங்களை மட்டுமே வந்து வீடியோவாக போட்டு அதை பற்றி மட்டுமே, ஆபாசங்களை பற்றி மட்டுமே பேசி அதில் பல வியூவர்ஸ் ஏற்றக்கூடியவங்க எவ்வளவோ பேர் இருக்காங்க. ஆனால் அவங்களெல்லாம் தூக்கி விடுவாங்க. ஆனால் ஒரு ஃபங்க்ஷனில் போய் தன்னுடைய ஒரு மகிழ்ச்சியை வெளிப்படுத்துறதுக்கு ஒரு டான்ஸ் ஒன்று போட்டார், அது வந்து ஒரு பெரிய தேசிய குற்றமாயிருச்சு. ஆளுக்காள் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, ரஜினி எப்படி ஆடலாம், ரஜினி எப்படி ஆடலாம் அப்படின்னு. ஏன்னா அது என்ன அவ்வளோ பெரிய குற்றமா? அவர் ஒரு சூப்பர் ஸ்டாராக இருக்கலாம், அவர் ஒரு நடிகராக இருக்கலாம், ஆனால் அவரும் ஒரு மனுஷன்தான். என்ன ரஜினி என்ன உங்களுக்கு அடிமையா அப்படின்னு சொல்லி பேரரசு அவர்கள் இந்த ஸ்டேஜில் வந்து கேட்டிருக்காரு. உண்மையாகவே சரியான ஒரு கேள்வி தான். ஏன்னா அங்கே போய் என்ன ரெண்டு ஸ்டெப்பு போட்டு டான்ஸ் ஆடினது அவ்வளோ பெரிய தப்பா? அதுதான் நம்மளும் கேட்குறோம். அப்படி என்ன rajinikanth அவர்கள் பண்ணது மிகப்பெரிய குத்தங்கிறது நமக்கும் தெரியல. அதை வந்து எவ்வளவோ பேர் இப்போ கிரிக்கெட் வீரர் தோனி அவர்கள்லாம் போய் அங்கே ஆடினார், ஆனால் அதெல்லாம் பற்றி யாருமே பேசலை. rajinikanth அவர்கள் ஆடினது மட்டும்தான் தப்புன்னு சொல்லி சொல்கிறது எந்த விதத்தில் நியாயம்? நமக்கு அது ஒன்றும் புரியல. அதுக்கு தான் பேரரசு அவர்கள் இந்த பதிலடியை வந்து கொடுத்துருக்காரு எல்லாருக்கும். அதனால் அவங்களையும் மனிதர்களாக இருக்க விடுங்க. நடிகர்கள்னால் எது பண்ணாலும் தப்பு தப்புன்னு சொல்லி சொல்கிறது நிறுத்துங்க ஃபஸ்ட்டு. அதுலேயும் நடிகர்கள்னு சொல்கிறத விட rajinikanth அவர்கள் என்ன பண்ணால் மட்டும் தான் தப்புன்னு தான் சொல்லி சொல்கிறாங்க நிறையா பேர் விமர்சனம் பண்ணுறவங்க. அதுக்கு தான் பேரரசு அவர்கள் இப்படி பதிலடி வந்து கொடுத்துருக்காரு இந்த ஃபங்க்ஷனில். மேலும் நீங்கள் பேரரசு அவர்கள் கொடுத்துருக்கக்கூடிய இந்த பதிலடி குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக அதிகமாக பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி நம்ம சேனலுடைய வீடியோஸ் அப்டேட்ஸ் தொடர்ச்சியாக பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் சிம்லையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.